நீ எனக்கு நன்றி சொல்ல போவதை முன்பே அறிந்து தெரிவிக்கின்றேன். என்னுடைய கரத்தின் ஒளியை இன்றைய தினம் நீ தொட்டு விட்டாய். உன் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி இப்பொழுது தேடி வரும். நீயே கேட்பாய், எப்படி இந்த நேரத்தில் இது எல்லாம் நடந்தது என்று. அந்த அளவிற்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் இந்த கணத்திலிருந்து நடக்க தொடங்கும். நீ சந்தோஷம் அடைய வேண்டும் என்றே நான் காத்திருந்தேன். அதனால் ஒரு பொழுதும் தாமதிக்கவில்லை. என் வருகை சரியான நேரத்தில் மட்டும்தான் நடக்கும். அந்த நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. என் கரம் ஒளியால் நிறைந்திருந்தது. அதனை நீ ஒரு கணம் தொட்டு விட்டாய். ஒளியோடு சேர்ந்து உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் மங்கிவிடும். பிரச்சனைகள் எல்லாம் ஓயும். ஏமாற்றங்கள் எல்லாம் தூங்கும். மகிழ்ச்சிகள் ஆரம்பமாகும். இன்றே ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றது. அது எல்லாமே சப்தமில்லாமல் வரும். உன்னுடைய உள்ளத்திற்கு மட்டும்தான் அதனுடைய சத்தம் கேட்கும். மாற்றம் வரும்பொழுது பாபாவின் வருகை வருகின்றது என்பதை நீ உணர வேண்டும். நான் எப்பொழுதும் பலனை தருபவன். சற்றே சோதனைகளை வைத்து தருகின்றேன். உண்மையான நம்பிக்கை அப்பொழுது எந்த இடத்தில் என்பது தெரிய வந்து விடுகின்றது. உனக்கு புரியாத பல விஷயங்களும் அந்த சோதனை ஓட்டத்தில் புரியவும் நான் வைத்து விடுகின்றேன். வாழ்க்கை ஒரு பயணமாக இருந்தது. அந்த பயணத்தில் பல தடைகளை நீ சந்தித்தாய். பல சிக்கல்கள், சோகங்கள், நெருக்கடிகள் இவற்றை எல்லாம் நான் ஒரு முடிவிற்கு கொண்டு வர விரும்பி உன் வாழ்க்கை பயணத்தை சீராக்க இப்பொழுது வந்திருக்கின்றேன். இனிமேல் நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அது எல்லாம் உடனடியாக எந்த ஒரு தடையும் இல்லாமல், சிக்கல்களும் இல்லாமல், சோகங்களும் இல்லாமல், நெருக்கடிகளும் இல்லாமல் உன்னை வந்து சேர இப்பொழுது ஆணையிட்டு இருக்கின்றேன். என்னுடைய மந்திரம் ஓம் சாய்ராம் என்கின்ற இந்த ஒரு மந்திரம் உன்னுடைய வீட்டில் ஓங்கிய குரலாக ஒலித்தால் உன் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் எல்லாம் காணாமல் போய்விடும், கஷ்டங்கள் எல்லாம் ஓய்ந்துவிடும். இந்த ஒரு வார்த்தையை தினமும் நீ சொல்ல பழகினால் உன் வீடு நற்செய்தியினுடைய வாசலாக தானாக மாறும். உன் வாழ்க்கையில் இன்றே அதிசயங்கள் நடக்க தொடங்கும். அதை நீ கவனித்தால் மாபெரும் மாற்றத்தை நீ உணருவாய். கவனிக்க மறந்தால் பாபா மீண்டும் ஒரு சோதனையை இடுகின்றேன், அதை கவனிக்கும்படி செய்கின்றேன். நீ இப்பொழுது என்னை நினைக்கின்றாய் என்றால் எப்படி உன்னை அந்த உணர்ச்சி பிழம்பு என்னிடம் வந்து சேர்க்கின்றது என்பதை நான் உணருவேன். என் குழந்தையாகிய நீ எத்தனை கண்ணீரை நீ சந்தித்திருந்தாலும் இப்பொழுது என் கரத்தின் ஒளியாக அந்த கண்ணீர் எல்லாம் புன்னகையாக தானாக மாறிவிடும். அந்த சிரிப்புதான் வெற்றி. ஒவ்வொரு நாளின் பின்னாலும் முன்பு இருந்ததை விட சிறப்பான நாட்களை தான் நீ பெறுவாய். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்விற்கு தேவையான அனுபவங்களை மட்டும்தான் நீ பெறுகின்றாய். ஒரு விஷயம் உன்னை கஷ்டப்படுத்தியது என்றால் மேலும் அந்த கஷ்டத்தை இனிமேலும் நீ சந்திக்காமல் இருப்பதற்கான அனுபவங்களை மட்டும் மனதில் வைக்க வேண்டும்.
பிறரால் நீ போற்றப்பட வேண்டும், பிறர் நாவினால் உன்னை புகழ வேண்டும், பிறர் உன்னை விமர்சனம் செய்வதையெல்லாம் நிறுத்த வேண்டும், குறை கூறுவதையெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று பிறரின் மீது அதிக நம்பிக்கையை எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொள்ளாமல் நீ சரியாக இருக்கின்றாய். இறைவன் மீது நம்பிக்கை உனக்கு இருக்கின்றது, இறைவனுக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கின்றது என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ நட. பிறரை பற்றி நினைப்பதையெல்லாம் விட்டுவிடு. அவர்கள் மனதில் உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அலசி ஆராய்ந்து உன் நேரத்தை எல்லாம் வீணாக்கி கொண்டு இருக்காதே. இறைவன் மனதில் நீ இடம் பிடித்திருக்கின்றாயா என்பதை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். மனிதர்கள் சூழ்நிலை மாறும் பொழுது, காலம் மாறும் பொழுது தானாக மாறிவிடுகின்றார்கள். இன்றைக்கு ஒருவரை குறை சொல்கின்றார்கள், நாளைக்கு அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார்கள். அவரவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மனதை மாற்றிக்கொண்டு செல்கின்றார்கள். அதனால் அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணத்தை எல்லாம் விட்டுவிட்டு உன் பாதையில் நீ நிமிர்ந்து நட, கம்பீரமாக நட. தானாக வெற்றி எல்லாம் உன்னை வந்து சேர நான் வழி செய்வேன். என் நினைவோடு இரு, போதும், நல்லது நடக்கும்.